Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
வளர்ந்து வரும் இக்காலத்தில் வேலைப்பளு, மன உளைச்சல், தூக்கமின்மை, தவறான பழக்க வழக்கங்கள் உள்ளிட்ட காரணங்களால் இரவு பதினோரு மணிக்கு மேல் தூங்கினால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை மருத்துவர்கள் விளக்கமளிக்கின்றனர். மனிதன் தோன்றியது முதல் தற்போது வரை மனிதர்கள் இயற்கையை சார்ந்துதான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மூச்சுக்காற்று, தண்ணீர், வெப்பம், உணவு உள்ளிட்ட அனைத்தும் இயற்கையில் இருந்துதான் நமக்கு கிடைக்கின்றன. ஆனால் தற்போது நாகரிகமும் தொழில்நுட்பமும் வளர்ச்சி அடைந்ததும் மனிதர்களாகிய நாம் இயற்கையை எதிர்த்து வாழ முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். மின்சாரம் கண்டுபிடிக்காத காலத்தில் நாம் அனைவரும் இரவு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் தூங்க சென்று விடுவோம். ஆனால் மின்சாரம் வந்ததும் அதனை பயன்படுத்தி இரவு பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறோம். ஒரு மனிதன் ஆறு முதல் எட்டு மணி நேரம் தூங்கினால் போதும். அதாவது இரவு இரண்டு மணிக்கு படுத்து காலை ஒன்பது மணிக்கு எழுந்தால் தூங்கும் நேரத்தை சமன் செய்து விடலாம் என தவறாக எண்ணி வருகின்றனர். நமது உடல் அமைப்பின்படி இரவு பதினோரு மணிக்கு முன்னதாக நிச்சயம் தூங்கிவிட வேண்டும். ஏனெனில் சூரியன் உதிக்கும் போது அந்த வெப்பத்தில் நமது உடலில் சில ஹார்மோன்கள் சுரக்கும். சூரியன் அஸ்தமனம் ஆன பின்னர் இரவு நேரத்தில் சில ஹார்மோன்கள் நமது உடலில் சுரக்கும். முக்கியமாக மெலட்டோனின் என்கிற ஹார்மோன் இரவில் தூங்கும்போது மட்டும், அதுவும் அறையில் வெளிச்சம் இல்லாமல் தூங்கும்போது மட்டுமே சுரக்கும். இந்த மெலட்டோனின் ஹார்மோனை செயற்கையாக எந்த மாத்திரை கொண்டும் சாப்பிட்டு சுரக்க வைக்க முடியாது. தற்போதைய காலத்தில் இரவு நேரத்தில் பணிபுரிபவர்கள் இரவில் நீண்ட நேரம் தூங்காமல் தொலைக்காட்சி அல்லது மொபைல் போன்களை பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் இந்த ஹார்மோன் சுரக்காது. இதன் விளைவாக புற்றுநோய் வருவதற்கு மிக முக்கிய காரணம் இந்த மெலட்டோனின் ஹார்மோன் சுரக்காமல் இருப்பதுதான். இளம் வயதினருக்கு இப்பிரச்சனை உடனடியாக தெரிந்துவிடாது. ஆனால் உடலில் மாற்றங்கள் ஏற்பட்டு இருபத்தி ஏழு முதல் முப்பது வயதிற்குள் தான் உடல் உபாதைகள் தொடங்கும். முதலில் செரிமான கோளாறு, வாயு தொல்லை என தொடங்கி முப்பத்தி ஐந்து வயதிற்கு பிறகு இது முற்றிய நிலையில் நாற்பது வயதிற்கு மேல் புற்றுநோயாகவும் மாற வாய்ப்புள்ளது. எனவே புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களை ஆரம்பத்திலேயே தவிர்க்க இரவு பதினோரு மணிக்கு முன்னதாகவே படுக்கைக்கு சென்று தூங்கிவிடுவது மிகவும் சிறந்தது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.